தமது அகத்தில் சில வேளை வினா ஒன்று எழும். இந்த சிருஷ்டியில் உள்ள எதனை நாம் அடைவது அசாத்தியம் என. இவ்வினாவானது சில வேளைகளில் எனது சிந்தனையிலும் எழும். அதை குறித்து நானும் சிந்திப்பேன். இந்த சிருஷ்டியில் எதனை நாம் அடைவது அசாத்தியமான ஒன்றாகும்? தனம்? இல்லை. கீர்த்தியா? இல்லை. கௌரவமா? இல்லை. காதலா? இல்லை. எனில் எதை இவ்வுலகில் அடைவது அசாத்தியமான ஒன்றாகும்? சிந்தனை செய்யுங்கள். விடையானது நாமே நிகழ்த்தும் தவறுகளாகும், நம்மிடம் உள்ள குறைபாடுகளாகும். அது எவருக்கும் எட்டுவதில்லை. அது தெளிவாக புரிந்த பின்னரும் எவரும் அதை ஏற்றுக்கொள்ள சித்தமாக இருப்பதில்லை. எனினும் எந்த நபர் தனது தவறுகளை ஏற்றுக்கொள்கிறாரோ, தனது குறைகளை ஏற்றுக்கொள்கிறாரோ, அவருக்கு இந்த சிருஷ்டியில் எதையும் பெறுவதற்கு எதுவும் தடையாகவும் கடினமாகவும் இருக்காது. ஆகையால் ஆத்ம நம்பிக்கை என்பது அவசியமாகும். ஆக தம்மால் தவறு ஏதும் நேராதிருக்க முயற்சிக்க வேண்டும். ஆனாலும் கட்டுப்பாட்டை இழந்து சில வேளைகளில் ஏதேனும் தவறை நிகழ்த்திவிட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். திருத்திக் கொள்ள முயற்சி செய்தால் அனைவரின் வாழ்க்கையும் பேரானந்தம் கொண்ட வாழ்வாகிவிடும். radharadha.